எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கூலி படத்துடைய முக்கியமான அப்டேட் வந்து ஊர்ஜிதமாக இருக்குது. அமீர்கான் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கூட கூலி படத்தில் ஒரு கேமியோவில் வந்து நடிக்கிறதா வந்து சொல்லப்பட்டுச்சு. அது நிறைய பேர் வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நேற்று நம்ம கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அது என்ன சொல்லியிருந்தேன்னா, அடுத்த படம் இருக்குல்ல, அமீர்கான் சார் வந்து நெக்ஸ்ட் இயரில் செப்டம்பர் மாதம் இல்லை ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் புதுசாக ஒரு படம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டுச்சு. அந்த திரைப்படத்தை வந்து நடிக்கிறதுனால கண்டிப்பாக கூலி படத்துலேயும் ஒரு சின்ன கேமியோ வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டுச்சு. ஆனால் வந்து உண்மையான காரணம் என்னென்னா, முதல்ல கூலி படத்துக்கான கேமியோக்காக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் போய் வந்து அப்ரோச் பண்ணும்போது ரஜினி சார் கூட நடிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே கதையே கேட்காம ஒரே விஷயம் தான், ரஜினி சார் கூட நான் நடிக்கணும், அது என்ன மாதிரியான கேரக்டர் இருந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட கேரக்டர் இருந்தாலும் பரவாயில்ல, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமீர்கான் சார் வந்து ஒத்துக்கிட்டு அந்த கேரக்டர் வந்து பண்ணிட்டாரு. அதற்கு பிறகு கதை சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ஒரு கதையை சொல்லியிருக்காரு. இரும்புக்கை மாயாவி படம் தான் வந்து அந்த கதையாக இருக்கும் அப்படின்னு வந்து பேசப்படுது. அந்த கதை வந்து ரொம்ப முக்கியமான தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு காமிக்கோட ஸ்டோரி. அது வந்து சூப்பர் ஹீரோ ஸ்டோரி. நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து கைதி படத்தை எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை வந்து பண்ணாரோ அதே மாதிரி இரும்புகை மாயாவிங்கிறது அவருடைய ட்ரீம் ப்ராஜெக்ட். சூர்யா சாரை வச்சு தான் அந்த படம் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு முழு மூச்சோட வந்து அவர் இருந்தார். ஆனால் சூர்யா சார் கூட வந்து பார்த்திங்கன்னா ரோலெக்ஸ் திரைப்படம் வந்து தனியாக பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து லோகேஷ்க்கு வந்து இருக்குது. அதாவது கைதி 2க்கு பிறகு, அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போது அமீர்கான் சாருடைய படம் முடித்த பிறகு சூர்யாவுக்குன்னு தனியாக ரோலெக்ஸ்ன்னு தனி படமே வந்து பண்ண போகிறது அப்படிங்கிறனால தொடர்ந்து ஒரே எப்படி சொல்கிறோம் அதே கேரக்டர் வைஸில் அல்லது ஒரே ஹீரோ கூட வந்து பயணம் பண்ணும்போது வேறு வேறு கதையில் பயணம் பண்ணும்போது ரிப்பீட்டடாக இருக்கும் அப்படிங்கிறனால இரும்புகை மாயாவி படம் வந்து பார்த்திங்கன்னா அமீர்கான் சார் கூட வந்து சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து பெரிய பட்ஜெட்டில் வந்து எடுக்கப்பட வேண்டிய திரைப்படம். ஏன்னா வந்து நிறைய கிராஃபிக்ஸ் காட்சிகளுக்கான நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி எப்படி சொல்கிறதுனா இந்தியாவுக்கு தகுந்த மாதிரி அந்த கதையை எப்படி அவர் மாடிஃபை பண்ணுறாரு, என்ன மாதிரியான வேர்ல்டில் கொண்டு வராரு, ட்ரக் வேர்ல்டுக்குள்ளே கொண்டு வராரா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு ஸ்மக்லிங் அந்த வேர்ல்டுக்குள்ளே கொண்டு வராரா, இல்லை வந்து இன்னொரு விதமாக வந்து பார்த்திங்கன்னா கேங்ஸ்டர் வேர்ல்டுக்குள்ளே கொண்டு வர போகிறாரா அந்த கேரக்டர் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அமீர்கான் சாரை வச்சு இந்த படம் பண்ணும்போது அவருடைய மார்க்கெட் வேல்யூ வந்து ரொம்ப பயங்கரமான மார்க்கெட் வேல்யூ. அவருக்கு வந்து படம் கிளிக் ஆகிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ரீச் ஆகும். பாகிஸ்தான்லேருந்து ஓவர்சீஸ்லேருந்து எல்லா இடங்களையுமே ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ தான் வந்து ஷாருக் கான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் 4-5 வருஷத்துக்கு அப்புறமேட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி வந்து ஷாருக் கான் அவர்கள் வந்து நகர்ந்து போயிட்டுருக்காரு. அதுக்கு முன்னாடி 3 Idiots பட காலத்துலேருந்தே வந்து அமீர்கானுடைய படங்கள் தான் பெஞ்ச் மார்க்காக இருந்தது. கஜினி படம் உட்பட எல்லா படங்களுமே பெஞ்ச் மார்க்காக இருந்துச்சு. தங்கல் திரைப்படம் வந்து 2000 கோடி கலெக்ஷன் எடுத்து சைனீஸ் மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸை பிடிச்ச உடனே அமீர்கானுடைய படம் வந்து சைனீஸ் மார்க்கெட்டில் மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அதோடைய ரீச் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கலெக்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். லோகேஷ் கனகராஜருடைய வேல்யூவும் பயங்கரமாக வந்து கொண்டு போய் சேர்த்தோம். எப்படி வந்து அட்லி இங்கிருந்து நார்த் இந்தியாவில் போயிட்டு மிகப்பெரிய ஒரு ஃபேம் வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் சவுத் இந்தியாவுக்கு கொண்டு வந்து அல்லு அர்ஜுனை வச்சு இன்னொரு படம் பண்ணுறாரோ, அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் வந்து இங்கே இருக்கிற ஃபேமை வந்து பயன்படுத்தி பெரிய அளவுக்கு வந்து முன்னேறி நார்த் இந்தியாவில் போய் அமீர்கான் கூட வந்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு இடத்த வந்து பிடிச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயமும் கூட. நம்மளுடைய மலையாள இண்டஸ்ட்ரியில் இருந்த பிருத்திவிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜுடைய அந்த அடுத்த 10 வருஷத்துக்கான பிளானை பற்றி வந்து பேசும்போது அது லோகேஷ் கனகராஜ் சொன்ன பல விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு யூனிவர்ஸ் வந்து கிரியேட் பண்ணி அது மூலமாக வந்து படத்தில் பயணம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அவருடைய அந்த விஷயத்தை பார்த்து நான் ரொம்ப வியந்திருக்கேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமாக புரிய ஆரம்பிக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அமீர்கான் சாரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் எல்லா படங்களையும் வந்து ஒத்துக்க மாட்டார் முதல்ல. ஆனால் இப்போ வந்து அவர் ஒரு புரிதலுக்கு வந்திருக்காரு. இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டேலண்ட்டை எங்கேருந்து கொண்டு வரோம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். நார்த் இந்தியாவில் இருக்கிற பல பேர் கூட வந்து அவர் ஒர்க் பண்ணும்போது அவங்களுடைய கல்ச்சர் ஓரியன்டாகவே இருக்கே தவிர அதை தாண்டி அவுட் ஆஃப் the box வந்து நிறைய விஷயங்கள் அவருக்கு கிடைக்கல. அதனால தான் இப்போ வந்து புதுசாக ஒரு படம் வந்து பண்ணியிருக்காரு. தமிழில் கூட அந்த படம் வரப்போகுது, தாரே ஜமீன் படம் மாதிரியே இங்கிலீஷில் வந்து சாம்பியன் அப்படிங்கிற படத்தை வந்து ரீமேக் பண்ணி ஒரு படம் வரப்போகுது. அது வந்து தமிழில் கல்யாண சமையல் சாதம் அப்படிங்கிற படம் எடுத்த ஒரு இயக்குனர் கூட தான் மறுபடியும் இணைஞ்சிருக்காப்புல. ஸோ அந்த விஷயங்களை வச்சு தான் அவர் வந்து சவுத் இந்தியாவில் இருக்கிற டேலண்ட்டை நார்த் இந்தியாவுக்கு கொண்டு வந்து அது மூலமாக நம்மளுடைய அவருடைய ஃபேம் வந்து கொண்டு வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வந்து ஆசைப்படுறாரு அப்படிங்கிறது தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இதில் என்னென்னா, சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்குன்னு ரெண்டு மாதம் தான் நடுவில் இருக்குது. இந்த லெவல்லே வந்து ப்ரொமோஷன் பயங்கரமாக பண்ணியிருக்கணும். ஆனால் வந்து அமீர்கான் சார் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இதை கொஞ்சம் சொல்லாமல் இருந்திருக்கலாம், அதுவும் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. பட் ஆனால் அவங்க ஷூட்டிங் போனது அது இதுன்னு எல்லா விஷயங்களும் ஆல்ரெடி லீக் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் மறைச்சு ஒன்றும் பண்ண முடியாது. பெரிய படங்களில் வந்து ஒரு கேரக்டராக வந்து நடித்தாலும் ஒரு கேமியோவாக நடித்தா கூட அது இப்போல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆயிடுது. அது லீக் பண்ணுறதுக்காகவே இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரி வந்து பயங்கரமாக உழைக்கிறாங்க. அதாவது ஒரு கிரியேட்டருக்கு உண்டான முழு ஃப்ரீடம் வந்து கொடுக்காம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சும்மா போய் வந்து மீட் பண்ணால் கூட அதை வந்து படத்துக்குள்ள லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி எல்லாத்தையும் செய்தியாக மாற்றுறதுனால படத்தில் கிடைக்கிற ஒரு ரொம்ப எக்ஸைட்மெண்டான சில விஷயங்களை வந்து நம்ம வந்து இழக்க வேண்டியதாக ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்து உருவாயிருது. பட் ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வந்து அமீர்கான் சார் வந்து சாதாரணமாக ஒரு கேமியோக்கு வந்து ஒத்துக்க மாட்டார். அதே மாதிரி போய் அப்ரோச் பண்ணுறாரு அப்படின்னா அவர் வந்து ரஜினி சார் படத்தில் நான் எப்படி இருந்தாலும் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தால் கூட கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அவருடைய கேரக்டரோட டெப்த் என்ன அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக சொல்லியிருப்பார். அவருக்கு உண்டான இடம் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். லியோ படத்தில் வந்து அனுராக் கஷ்யப்புக்கு இருந்த மாதிரி சாதாரணமாக ஒரு சீனெல்லாம் வச்சுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. கண்டிப்பாக அமீர்கான் சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஒரு ஹீரோ உள்ளுக்குள்ளே கொண்டு வராங்கன்னா அவ்வளவு வெயிட்டான ஒரு கேமியோ இல்லாமல் கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. அது இரும்பு கை மாயாவி படத்துடைய லிங்க்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அது எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. படம் பார்த்ததுக்கப்புறம் தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஆக ரஜினி சாரும் அமீர்கான் சார் ஏற்கனவே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இணைஞ்சு வந்து படங்கள் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு படம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் அவங்க இணையிறது அப்படிங்கிற விஷயம் வந்து பாலிவுட்லேருந்து இந்திய லெவலில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து கூட்டியிருக்கு. அது அமீர்கான் சார் வந்து சொல்லும்போது அவருடைய வார்த்தைகள் இருக்கிற அந்த சந்தோஷமாக இருக்கட்டும், அதில் இருக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் அப்படிங்கிற விஷயமே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏன் அமீர்கான் சார் வந்து இந்த படத்தை இந்த கேமியோ நடிக்க ஒத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, 2.0 படத்துக்கு வந்து ரஜினி சார் அந்த டைமில் உடம்பு முடியாமல் இருந்த டைமில் சார் அந்த படத்தை என்னால் கன்டினியூ பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் இந்த படத்தை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அமீர்கான் சார் வந்து 2.0 படத்தை வந்து முதல்ல வந்து நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து யோசிச்சிருக்காரு. பட் ஆனால் அந்த கேரக்டர் பார்க்கும்போது எந்திரன் திரைப்படத்தில் வந்து இருந்த அந்த ஃபேமு ரஜினி சார் வந்து அந்த கேரக்டருக்காக உருவாக்குற விதம் தான் என் மைண்டில் வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் அந்த படத்தை நான் வந்து ஒத்துக்கல. ரொம்ப நல்ல ஸ்கிரிப்ட், கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு எனக்கு தெரியும். பட் ஆனால் அந்த கதையை நான் ஒத்துக்கல. ஏன்னா அந்த 2.0 சிட்டி அப்படிங்கிற கேரக்டரில் வந்து ரஜினி சாரை தவிர வேறு யாரையுமே என்னால் வந்து யோசிக்க முடியல. ஸோ அது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் மேலே, அவருடைய ஆக்டிங் மேலே, அவர் வந்து போட்டிருக்க அந்த எஃபோர்ட் மேலே ஒரு பெரிய மரியாதை இருந்தது. கண்டிப்பாக கூலி திரைப்படத்துடைய அடுத்த கட்ட அந்த மிகப்பெரிய வியாபாரம் அப்படிங்கிறது அமீர்கான் சாருடைய இந்த உள்ளுக்குள்ளே இருக்கார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச பிறகு இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபார எல்லை வந்து விரிவடையும். அது தமிழ் சினிமாவுக்கும் சரி, இந்திய சினிமாவுக்கும் சரி, அது எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் சரி ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துல கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.